அதனால ரசம் புளிப்பா இருந்து, ரசம் இனிப்பா இருந்து, ரசம் தண்ணியா இருந்ததுலாம் விஷயம் கிடையாது. Am I correct? ஒரு சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து தோத்திரம் என்ன பண்ணாரு? புதிய உடன்படிக்கையை நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான் முக்கியம். நீ என்ன குடிக்கிற, என்ன பாத்திரத்துல குடிக்கிற, என்ன கிண்ணத்துல குடிக்கிற, என்ன குடத்துல குடிக்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. என்னை பானம் பானம் பண்ணும் போதெல்லாம் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? நீ என்னை என்ன நீ நினைக்கணும். அதுக்குதான் இந்த பந்தி. அதுல சொல்லுங்க, எத்தனை பேர் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க? என்னத்தை நினைக்கிறீங்க? கோழியை நினைக்கிறீங்க, குருவியை நினைக்கிறீங்களா, கொக்க நினைக்கிறீங்களா? என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எவனை நினைக்கிறீங்க? எவனை நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அல்ல யார் உங்க மனதில ஓடிட்டு இருக்கிறது இப்ப ரீலு மாதிரி? அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது என்னை, அதுதான் அந்த வசனத்துடைய ஹைலைட்ஸ் எங்க இருக்கு தெரியுமா? என்னை நினைவு கூறும்படி. அதான் ஹைலைட்ஸ். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்க. ஏமா பந்தி அல்ல விஷயம், பந்தியில செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என்னை நினைவு கூறும்படி இதை செய். நான் இப்ப கேட்கிறேன், இந்த பந்திய ஆசரிக்க முன்னாடி எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தை ஒண்ணு ரீகலெக்ட் பண்ணி பார்த்திருக்கீங்க? ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் இயேசு குருசை சுமந்து, என் இயேசு கொல்கொதா மலையின் மேல் நடந்து ஏறுகின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அறைய சின்ன பிள்ளை போ ஏங்கி நின்றார். அந்த பிலாத்து கையை கழுவி ஆண்டவரை ஓ அனுப்புகிறார். இதை நினைவு கூறும்படி இதை நீ ரப்பர் பால் எடுத்துட்டு கையை கழுவிட்டு வந்து இதை வாங்கி வாயில போட்டு போறதுக்கு இது கேக்கும் ஒரு ஜூஸும் கிடையாது. நீ கொலைய சாட்சி போட்டு நீங்க வந்து கையை நீட்டி வாங்கி விடுகிறது. இது ஒண்ணு, இது தோஷம் ஒண்ணும் கிடையாது. நினைவு கூர்ந்தாக இதை பங்கு கொள்ளணும். Dear brother and sister, என் சத்தத்தை கவனமாய் கேட்கிற சபையே, இந்த பந்தி எதற்காக தெரியுமா? இயேசுவின் பாடு மரணத்தை நினைச்சணும், நினைக்கணும், நினைக்கணும். அடுத்தவன் பேசின அந்த வாக்கெல்லாம் உன் மனசுல இருக்க வேண்டியது, உன் மனசுல இருக்க வேண்டியது உன் எண்ணம் எல்லாம், ஏக்கம் எல்லாம் என் இயேசு தள்ளாடி தள்ளாடி போனாரே, இயேசு விழாவில குத்தப்பட்டாரே, அவர் தலையில முள்முடி சுத்தப்பட்டது. இதை நீ நினைச்சு பார்க்கணுமா? நினைச்சு பார்த்தா கல்லுள்ளி மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். நினைச்சு பார்த்தா சில மாதிரி இருக்க மாட்டோம். நினைச்சு பார்த்தா அந்த மயிலுகள் மாதிரி என்ன பாரு அழகா பாரு இருக்க மாட்டோம். கொஞ்சம் உடையணும், கொஞ்சம் நொறுக்கணும். Thank you Jesus, thank you Lord, thank you Jesus. இந்த பந்திக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீ இயேசு கிறிஸ்துவ உன் உள்ளத்துல கொண்டு வச்சணும் அப்படியே. அல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் தான் மாற்றமில்லை, ஞானஸ்நானம் எடுத்தவங்க சந்தேகம் இல்லை, அபிஷேகம் பெற்றவங்க மாற்றம், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா என்னை நினைவு கூறும்படி எதை நினைவு கூறணுமா? ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா. நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களா சொல்லுவோம், அவையெல்லாம் பாரம்பரியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் சொல்றேன், அவன் பாரம்பரியமா செய்தாரு, ஒரு நினைவு கூறணும். நினைவே கூறாத, சோரணியே இல்லாத, மோசமே இல்லாத ஒரு கையை நீட்டி வாங்கி விழுங்கி ஆண் ஜீசஸ். கர்த்தருடைய பந்திக்குள்ள போறதுக்கு முன்னாடி சும்மாவாவது நாலு எல்லா பிள்ளருக்கும் முன்னாடி விழுந்து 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 எழுப்பி பாஸ்டரா வாங்கும். இல்லையா சொல்லுங்க பார்க்கிறேன். எத்தனை பிள்ளை, எத்தனை
ஐம்பத்தி மூணு.
எத்தனையோ இருக்கட்டும். வார பிள்ளைக்கு வார நம்ம தான் லைட் மாட்டிருப்போம்.
எத்தனை? ஐம்பத்தி மூணு.
அவன் இதுக்கு மேல என்ன மாட்டிருப்பான்?
ஜோமன் முத்து தானே?
அவன் ஜலைய மாட்டிருப்பான்.
ஐம்பத்தி மூணு.
நம்ம லைட்டை மாட்டிருப்போம், ஜலைய மாட்டிருப்போம். ஒவ்வொரு ஜலைக்கு முன்னாடி விழுந்து விழுந்து எழுந்துதான் கடைசியா சுத்தி கரைங்க வருவார் இயேசு சுத்தி கறந்து அங்க நாலு அடி அடிச்சுட்டு போவான். உடனே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இந்த ரத்தத்தை அந்த உணர்வே இல்லாத ஒரு ஜாதி உண்டுன்னா அந்த ஜாதி தான் ஜாதி, பெந்தேகோஸ்தே ஜாதி. இல்லைங்க சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா சொல்லுங்களேன். நமக்கு அது ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது வாரம் திருவிருந்து, அதனால ஒரு நைட்டு சட்டையை மட்டும் மாத்திக்கிட்டாங்க. சட்டையை மட்டும் எப்போ வாரதை விட ஒரு வித்தியாசமா சட்டை என்ன போட்டு வந்திருக்காங்க, பெஞ்சமின் சட்டை அந்த மாதிரி ஒரு சட்டையை அப்படி போட்டு ஆஹ் பேண்ட்டை பார்ப்பாங்க. ஒரு நைட்டு ரெண்டாவது வாரம் இல்லை, வெள்ளை பேண்ட்டை போடுவோம்.
நினைவு கூறும்படி. துணிமணி இல்ல விஷயம். துணிமணி நம்மை மற்றவங்களுக்கு யாரும் காட்டும், அது அடையாளம். அது அதல்ல விஷயம். நம்ம யாரை நினைவு கூறணும்? அவருடைய பாடு மரணத்தை. அதுக்குதான் என்ன வச்சிருக்கிறோம், என்ன வச்சிருக்கிறோம்? இது நேரம் போகாத சுரேஷ் மேத்துக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்லாம கூட்டம் நடத்தல. நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. மூன்று நாள் எதுக்கு தெரியுமா? கொஞ்சம் அந்த பாடு மரணங்களை நினைவு கூறும்படி. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான வியாதி உண்டுன்னா அது என்ன வியாதினா மறக்கிற வியாதி. நம்ம எல்லாத்தையும் மறக்கிறோம், அதையும் மறந்துடும், பாடு மரணத்தையும். அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சிலருக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதை மறந்துட்டேன்றாங்க. இவங்க இயேசுவை மறப்பா மறக்க மாட்டாங்களா? மறப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை மறக்கிறவங்களுக்கு இயேசு மறக்க எவ்வளவு நேரம் மறந்துடுவாங்க. அதனாலதான் சொன்னார் ஆண்டவர், டேய் நீ உன் புத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனால என்னை நினைவு கூறும்படி நீ இதை செய். இதை செய்யும் போது நீ என்ன நினைப்ப, வேற ஒண்ணும் கிடையாது. நமக்கு நெற்றி அடி என்ன அடினா, டேய் இதை நீ ஆசரிக்கும் போது என்ன நினைப்ப, என்னை நினைவு கூறு. நம்பர் ஒன், கர்த்தருடைய பந்தி நம்மை பின்னோக்கி பார்க்க வைக்கிறது. எதை பின்னோக்கி பார்க்க வைக்கிறது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த கல்வாரி சிலுவையில ஓ சோத்திரம் சூரியன் இருண்டு போக, பூமி அதிரத்தக்கதாக, ஆமென் சோத்திரம் காரிருள் சூழத்தக்கதாக தேவகுமாரர் தன் கண்களை மூடும் போது அங்கே நடந்த நிகழ்வுகளை இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கிறதற்காக தான் இந்த பந்தி பின்னிட்டு போ. நம்ம பைக் ஓட்டுமா பின்னிட்டு பார்ப்போம், எவன் வாரான் எவன் வாரான்னு டக்குன்னு விழுந்து கிடப்போம். கார் ஓட்டுமா முன்னாடி பார்த்து ஓட்ட மாட்டோம், சைட்ல பார்த்து ஓட்டுவோம், எங்கேயா கொண்டு இடிச்சு நிற்போம். பின்னாடி பார்க்க கூடாது. எப்ப பின்னாடி பார்க்கணும் தெரியுமா? கர்த்தருடைய பந்திக்கு வரும்போ பின்னிட்டு பார். உனக்காக அடிக்கப்பட்டவன், உனக்காக நொறுக்கப்பட்டவன், உனக்காக ரத்தம் சிந்தினவன், உனக்காக கண்களை மூடினவன், அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டதை நினைவு கூறும்படி பின்னிட்டு பார்ப்பதுதான் கர்த்தருடைய பந்தி. ஒரு வேளை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. நம்பர் ஒன், கர்த்தருடைய பந்தி நோக்கம் என்ன? பின்னிட்டு பார்க்கணும். எதை பின்னிட்டு பார்க்கணும்? இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை பின்னிட்டு பார்ப்பதற்கு தான் இந்த பந்தி. நம்பர் டூ வாசிங்க, First Corinthians chapter eleven verse twenty-eight. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி எட்டு. Come on.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து
எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்தறிந்து
அந்த அப்பத்தில்
நம்பர் டூ, கர்த்தருடைய பந்தியின் நோக்கம் சுய பரிசோதனை. என்னது? சுய பரிசோதனை. உங்களுக்கு ஸ்கூல்ல டெஸ்ட் வைப்பாங்க, காலேஜ்ல எக்ஸாம் வைப்பாங்க, அது அல்ல. இங்க என்ன நடக்கு தெரியுமா? கர்த்தருடைய பந்தி என்பது நம்முடைய சுய பரிசோதனை. எந்த மனுஷனும் தன்னை தானே, நமக்கு நாமே எக்ஸாம் கண்டக்ட் பண்றதுதான் கர்த்தருடைய பந்தி. ஒரு நிலை சொல்ல பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு என்ன வைப்பாங்க? டெஸ்ட் வைப்பாங்க. ஆனா கர்த்தருடைய பந்தி என்பது சுய பரிசோதனை. நமக்கு நாமே பரீட்சை பரீட்சை வச்சு எத்தனை ஜெயிச்சு மார்க் வாங்கி இந்த பந்தியில வந்திருக்கீங்க. நான் சொல்றது உங்க எல்லாருக்கும் விளங்குது, நான் பேசுறது தமிழ் உங்க எல்லாருக்கும் புரியுதுன்னு நான் நல்லா நினைக்கிறேன். சுய பரிசோதனை. எந்த மனுஷனும், அவன் பிஷப்பா இருந்தாலும் சரி, அவன் ரெவரண்ட் டாக்டரா இருந்தாலும் சரி, அவர் போப்பாண்டவரா இருந்தாலும் சரி, அல்லது அவன் எந்த இவாஞ்சலிஸ்டா இருந்தாலும் சரி, எந்த விசுவாசியா இருந்தாலும், எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்து அறிந்து தற்பரிசோதனை செய்து இந்த அப்பத்தில், எந்த அப்பத்தில்? இங்க வச்சிருக்கிற அப்பத்தில் என்ன செய்யணும்? புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். முதலாவது பின்னோக்கி பார்க்கணும். ரெண்டாவது சுய பரிசோதனை. சுய பரிசோதனை தெரியுமா? ஆராதனைக்கு ஒழுங்கா வந்தனா, காணிக்க கொடுத்தனா, தசமபாகம் கொடுத்திருக்கிறேனா, சபைக்கு எனக்கு எந்த சம்பந்தம் உண்டா? என்ன பரிசோதனை? சுய பரிசோதனை. ஒரு சொல்ல பார்க்கலாம். கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல ஏதாவது குறை வச்சிருக்கிறேனா? எனக்கு நேரம் இருந்து உண்மையா வீட்டுல கள்ளம் அடிச்சு கிடந்தனா, கள்ளம் அடிச்சு கிடந்தனா? ஸ்கூலுக்கு போகாதவங்களா என்ன சொல்லுவாங்க? அவங்க கள்ளம் அடிச்சு கிடங்க. என்ன அடிச்சு கிடங்க? கள்ளுப்பள்ளி அடிச்சு கிடக்கிற மாதிரி கள்ளம் அடிச்சு கிடங்க. அதே மாதிரி நான் கள்ளம் அடிச்சு கிடந்தனா? தற்பரிசோதனை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இப்போ இப்ப நம்ம நடந்து கொண்டிருப்பது தற்பரிசோதனை. என்னால முடியும், ஆனா நான் கள்ளம் அடிச்சு கிடந்தனா? அல்லேலூயா. ஆண்டவருடைய காரியத்துல வஞ்சகம் செய்தனா? எனக்கு நானே சூனியம் வச்சனா? தனக்கு தானே சூனியம் வச்ச பார்க்கிறது தெரியுமா உங்களுக்கு? இதுதான் தன் பரிசோதனை செய்யாதவங்க தனக்கு தானே மந்திரவாதம் வைக்கிறாங்க.
இது தனக்கு தானே வைக்கிற மந்திரவாதம். நம்ம அழியணும்னு நாமே நமக்கு மந்திரம் வச்சுக்கிறோம். இந்த மந்திரவாதம் உங்களுக்கு தெரியாதா? ஒருத்தருக்கு விரோதம் ஒருத்தன் செய்யற மந்திரவாதம், இன்னொரு மந்திரவாதம் நமக்கு நாமே வைக்கிற மந்திரவாதம். இந்த தற்பரிசோதனை ஒழுங்கா செய்யலைன்னு சொன்னா உனக்கு நீயே மந்திரவாதம் வச்சிருக்கிற. பலவீனம் வரலாம், வியாதி வரலாம், சாகவும் செய்யலாம். வசனம், வசனம். மந்திரவாதம் எதையும் செய்யும். மந்திரவாதம் வியாதியை கொண்டு வரும். மந்திரவாதம் முத்தி வருங்க நம்மள எடுத்துட்டு போயிடும். சிலர் விசுவாசி, சில விசுவாசி தனக்கு தானே என்ன வைக்கிறாங்க? மந்திரவாதம் வைக்கிறாங்க. வச்சுட்டு அடுத்தவன் தலையில பழிய போடணும். மந்திரவாதம் வச்சது அவங்களே அவங்க வச்சுக்கிட்டு பழிய கொண்டு எவனுக்கு தலையில போடணும். கர்த்தருடைய பந்தி நம்பர் டூ எதை காமிக்கிறான்? சுய பரிசோதனை. கெட்ட வார்த்தை பேசுனது உண்டா? சண்டை போட்டது உண்டா? தற்பரிசோதனை. லஞ்சம் வாங்கி இருக்கிறோமா? அடுத்தவன் பாக்கெட் இருக்க பணத்தை அவனுக்கு தெரியாம நம்ம பாக்கெட்டு கொண்டு வந்திருக்கிறோமா? அடுத்தவன் வீட்டு சொத்து ஏதாவது என்னோட சொத்துல இறங்கிருக்கா? இதெல்லாம் என்ன பரிசோதனை? சுய பரிசோதனை. அந்த காலத்துல வயலுக்கு தண்ணி திறக்கும் கள்ளமா செய்யற வேலை தெரியுமா? அடுத்த வயலை அடைச்சிட்டு தான் வயலுக்கு தண்ணியை பாய்ப்பான். அடுத்தவனுக்கு வ- வறண்டு வெடிச்சு கிடக்க இவனுக்கு கொழு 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 நிற்கும். இதான் தற்பரிசோதனை. அடுத்தவனுக்கு தண்ணி விடாம வந்ததே. அல்லேலூயா. தற்பரிசோதனை செய்யாம கர்த்தருடைய பந்தியில பங்கு கொள்ளக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்பர் ஒன் என்னது? பின்னாடி பார்க்கணும். பின்னாடி பார்க்கணும்னா எவனையும் எவளையும் பார்க்க கூடாது. யாரை பார்க்கணும்? கண்டவனை பார்க்க கூடாது. யாரை பார்க்கணும்? இயேசு திரும்பி பார்க்கணும், அவருடைய பாடு மரணத்தை. நம்பர் டூ தற்பரிசோதனை. நான் ஆண்டவருடைய காரியத்துல எனக்கு கொடுத்த பொறுப்புல நான் எப்படி இருக்கிறேன்? அபிஷேக் அல்லையா சொல்லுங்க. அல்லேலூயா. ரொம்ப நாள் கூட வந்திருக்கான். சோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கிறேன். சத்தமா சொல்லுங்களேன், இன்னும் சத்தமா சொல்லுங்களேன். தற்பரிசோதனை. யாருக்கும் விரோதமாய் ஒரு வாக்கு நான் பேசியிருக்கிறேனா? நான் பேசின வாக்குல யாராவது ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிச்சிருக்கிறாங்களா? தற்பரிசோதனை. தற்பரிசோதனை சொல்லிட்டு நம்ம ஆதியாகமத்துல வெளிப்படுத்தல் வரைக்கும் போனோம்னு சொன்னா நம்ம பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வீட்டுக்கு போக முடியாது. கர்த்தருடைய பந்தி ஒரு வாரம் தாண்டி தான் ஆசரிக்க வேண்டியது வரும். ரசம் கெட்டு போகும். ஒரு நிலையில சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. இன்றைக்கு பந்திக்கு முன்னாடி போக முன்னாடி துணிகரமா என்ன கரமா கண்ணடிச்சு கிடந்தேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. காரணத்தோட பொய் சொல்லுவாங்க, காரணம் இல்லாம பொய் சொல்லுவாங்க. காரணத்தோட பொய் சொல்லுவாங்க சொல்லுவாங்க பரவாயில்ல நல்லது தானே சொன்னேன், அப்படி தேடிக்கிறது. அல்லேலூயா. நான் சொல்றேன், நடந்தது ஃபாஸ்ட் is fast. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி பின்னிட்டு பார்க்காம தற்பரிசோதனை செய்யாம இந்த பந்தியில பங்கு கொள்ளக்கூடாது. ஒரு நல்ல சொல்லுங்க, இன்றையோட என செய்தி இன்னைக்கு தானே கேட்கிறோம். என்னைக்குமே ஆண்டவர் பழச என்ன செய்யறாரு, மறக்கிறாரு. ஆனா புதுசுல கவனமா இருக்காரு. நம்மளை போல தீர்மானம் எடுக்கிறதுல பெரிய ஆட்கள் யாரும் யாருமே கிடையாது. நம்ம உடனே ஸ்பாட்ல எடுக்கும் தீர்மானம், உடனே எடுக்கணும் தீர்மானம். ஆண்டவரே இனி என் தலை போனாலும் சரி நான் கலாய்ச்சி வர மாட்டேன். ஒரு நல்ல சொல்லுங்க பார்க்கிறேன், சத்தமா சொல்லுங்க. நம்பர் த்ரீ, நேரத்தை கருதி. மூன்றாவது நம்பர் ஒன், ம் நம்பர் டூ சொல்லுவா. ம் பஸ் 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 சரி, நம்ம மலையாளம் தமிழ் எல்லாம் அடிச்சு கலக்கி சொல்லி ஐயோ ஐயோ என்ன இருக்கும். ஒரு அல்லையா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க. நம்பர் த்ரீ லெவன் ஆமை பதினொன்று இருபத்தி ஆறு வாசிங்க.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய ம- மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ மூன்றாவது முன்னோக்கி பார்க்கணும். சூப்பரா. ஒண்ணு பின்னோக்கி பார்க்கணும். பின்னோக்கி பார்த்துட்டு நம்மளே நம்ம ஒரு டெஸ்ட் வச்சு மார்க் போட்டுக்கணும். மூன்றாவது முன்னோக்கி பார்க்கணும். இந்த பந்தி நம்மளை முன்னோக்கி பார்க்க செய்கிறது. எதை?
கர்த்தருடைய வருகை.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் அவர் வரப்போறாரு. அது முன்னோக்கி பார்க்கணும். அதை எதிர்நோக்கி இயேசுவே என்னைக்கு வருவீர், அதை எதிர்பார்க்கிறவங்க தான் முன்னோக்கி பார்க்கிறார். சிலர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அப்பத்தி ரசத்தி மாசம் மாசம் வேண்டி குடிச்சிட்டு இங்கேயே செட்டில் ஆகலான்னு, இங்கேயே செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. சிலர் இந்த அமெரிக்கா செட்டில் ஆகிற மாதிரி வேலைக்கு போவாங்க, அங்க உள்ள இதெல்லாம் சூழ்நிலை பார்ப்பாங்க, பாதி வருஷம் அரை வருஷம் முக்கால் வருஷம் ஓடலாம். ஆனா அங்கேயே இருந்துருவோம். எதுக்கு இங்க வந்து வேலை போடணும், இங்க வந்து தானே சேலை கட்டணும், அங்க என்ன சேலை கட்டணும் அப்படின்னு நம்ம அங்கேயே இருந்தெல்லாம் இருப்பாங்க. அங்க செட்டில் ஆக எல்லாம் முடியாது. முன்னோக்கி பார்க்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது? அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பொழுது போதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் இந்த பந்தி இயேசு கிறிஸ்துவின் வருகை எதிர்பார்க்க வைக்கிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு எப்போ வருவார்? அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களே, சத்தமா சொல்லுங்களே. அவர் வருகையை எதிர்நோக்கி பார்க்கிற, முன்னோக்கி பார்க்கிறது தான் அந்த பந்தி. அவருடைய ஆசையெல்லாம் நான் இயேசு வருகையை எதிர்பார்க்கணும்.
நேரம் ஆச்சா?
கண்களை மூடுவோம், முழங்கால் படியிடுவோம்.
நேரம் ஆச்சு, முடிஞ்சிட்டா? முடிஞ்சு.
மூன்று விஷயங்கள்.
வந்தானா?
நம்பர் ஒன்,
வந்தானா? யாரு? யாராச்சு? அப்படியா? பண்ண மதியா?
பின்னோக்கி பார்க்க வேண்டாம்.
ஆமாண்ணா.
நம்பர்